நீங்கள் எல்லோரும் ஒருத்தரோட வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் வந்து தமிழ் ஆசிரியர்ன்ட்டு நேம் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் இந்த எழுத்து பிழை இருக்குது, அப்புறம் ஏதாவது கடைக்கு முன்னாடி இந்த இடத்துல சந்தி பிழை இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் எழுத்து பிழை இருக்கிறத சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பார். இது இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருப்பார். அவர் ஏதோ அரசியல்வாதி, கிட்டத்தட்ட அது காங்கிரஸ் மாதிரி இருக்குது. அவங்களோட அந்த சுவரில் விளம்பரம் பண்ணியிருப்பாங்களா, அதுக்கிட்ட நின்றுட்டு ஏதோ எழுத்து பிழை இருக்குன்னு சொல்லியிருப்பார் போல். அவங்க மிரட்டினாங்க அப்படின்றத வச்சுட்டு இப்போ யூடியூபுக்கு வந்துட்டார். அவர் ஒரு YouTuber. அங்கே தப்பு இருக்குது. ஃபஸ்ட்டில் நான் அவரோட வீடியோ பார்க்கும்போது ஆர்வமாக பார்த்தேன். அப்புறம் போர் அடிச்சு போச்சு, இவ்வளோ தானே உன்னோட கான்செப்ட் அப்படின்ட்டு போர் அடிச்சுட்டு நான் பார்க்குறதே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ வந்து யூடியூப்பில் பிரபலம் ஆகிட்டார். அந்த என்னை திட்டினாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு யூடியூப்பில் வந்து கொடுத்துட்ருக்காரு. இதுக்கு பின்னாடி ஏதோ அரசியல் இருக்கான்னு இல்லை, காங்கிரஸே தூங்கிக்கிட்டு கிடக்கு, தூங்கிட்டு இருக்கிறவங்களை போட்டு எதுக்குடா உசுப்புறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. எனக்கு உண்மைக்கே அந்த ஆசிரியர் பண்ணுறது பிடிக்கலை. உங்களுக்கு தமிழ் நல்லா வாசிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சாரி, தமிழ் நல்லா வாசிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பத்து பேருக்கு டெய்லி தமிழ் சொல்லிக் கொடுங்க. இல்லாட்டி நீங்கள் யூடியூப்பில் வந்து அதை இதை குறை காட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு போர்டை போடுங்க. தினசரி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை வந்து அங்கே பண்ணுங்கள். இவ்வளோ நாள் போர்டாக போய் போய் எல்லாத்தையும் நொட்டனை சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா, அதை விட்டுட்டு என்ன பண்ணுனா மக்களுக்கு தமிழ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எல்லாமே குறை சொல்கிற வீடியோஸ் போட்டால் மட்டும்தான் பார்க்குறவங்கள குறை சொல்கிறது என்ன மாதிரி ஆளுக்க, எவனையோ குறை சொல்கிறது இந்த யூடியூபர்ஸோட வேலை. எவனையா திட்டுவான், எவனையா கேவலப்படுத்துவான், பார்க்குறவே குதூகலமாக பார்ப்பான் அப்படின்ற நினப்பில் யூடியூப் பண்ணுறவங்க தான், சி வீடியோஸ் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதில் இந்த இவர் ஒரு ரகம். அந்த நேம்போட போய் நொட்டனை சொல்லுவார், ப கடையை முன்னாடி நின்றுட்டு அந்த கடைக்கு பேர் சரியாக வைக்கலாம் பாரு. இதில் இப்போ பழமொழி பற்றி சொன்னேன், நான் இப்படிலாம் சொன்னால் கூட போய் தொலைங்க விட்டுரு. இந்த பழமொழி யாருன்னா கையில் எடுத்தது ரொம்ப காண்டாகுங்க. பழமொழின்றது ரொம்ப இப்பயே மக்கள், நான் ஏன் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கேன், இப்பயே படிச்சிருந்தாலும் அதுக்குரிய நாலேஜ் இல்லை. படிப்பு என்ன, அந்த பாட புக்கை படிச்சுட்டா படிப்பு கிடையாதுங்க. என்றைக்கு நம்ம நம்மளா புத்தகம் எடுத்து மற்றவங்க எழுதுனது இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்களை நம்ம கவனிக்கிறோமா, கருணை கண்களோடு கவனிக்கிறோமோ, அப்போ தான் நமக்கு நிறைய விஷயம் பிடிபடும். இல்லாட்டி மங்குனி மங்குனி மகரஜவே இருக்க வேண்டியதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பழமொழி அப்படி சொல்கிறோம்ல, அந்த பழமொழி இந்த லாவ உச்சரிக்கல்னா அதுக்கெல்லாம் அடிக்க வராள். இந்த பழமொழி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப இயல்பாக சாரா சாதாரண மக்களால் உருவாக்கப்பட்டதுங்க. இதை போட்டு எப்போ பார்த்தா ஒரு ரெண்டு பொண்ணுங்க வேற வரும், ரெண்டு பொண்ணுமே கேமரா பார்க்கும். அதில் ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கும், எக்கா இதுக்கு என்ன ப அர்த்தங்க்கா அப்படின்னு ஏதாவது ஒரு பழமொழி சொல்லுவோம். உடனே அது அதுக்கு வந்து இதுதான் அர்த்தம் அப்படின்னு கூட்டுருவோம். ஆ அவங்க ஞான சூன்யமாக இருப்பாங்க, எதுலையா பார்த்து முடிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு எங்கே தெரியும், ரெண்டு அக்கா நல்லா நீட்டாக வந்து நிற்கிறாங்க அப்படிம்பா. அவங்க சொன்னதெல்லாம் மறந்து போயிடும் நமக்கு. அது மாதிரி தான் இந்த தமிழ் தமிழ் பேரன், அவருக்கு நான் தான் அந்த பட்டம் கொடுக்குறேன், யாருமே பட்டம் கொடுக்க மாட்றாங்க. தமிழ் தாத்தா உவேசா இருக்கார், அதை கூட எதிர்த்துட்டு வரால் பேசிகிட்டு இருக்கார்ல, அதனால தமிழ் பேரன் அப்படின்னு இவருக்கு பட்டம் கொடுக்குறேன். அந்த பழமொழி மட்டும் தயவுசெய்து யாரும் உழப்பாதீங்க. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைனா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை தான். கழுதை அந்த கழுதைக்கு கற்பூரத்தை கொண்டு போய் தெரிய போதா? அதுதான் அதாவது விவஸ்தை, என்ன சொல்கிறது, ஒரு உயர்வான ஒவ்வொரு விஷயங்கள் வந்து மடச்சாம்பிராணிகளுக்கு தெரியுமா அப்படின்றத தான் சொல்கிறது. அது அறியாதவங்களுக்கு அதை பற்றி அதோட உயர்வு தெரியாது அப்படின்றத மீன் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான், சிம்பிளாக தான் எதையுமே யோசிக்கணும். கூழுக்கும் ஆசை மீசைக்கு ஆசைன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிக்கிறதா? கூழ் குடிக்கணும்னா அந்த கூழ் வந்து இந்த மீசையில் ஒட்டிடக்கூடாது அப்படி ஆசைப்படுறது, அதுதான் கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசைங்கிறது. அது மாதிரி அந்த ஆள் இன்னொரு பழமொழி சொன்னார், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தன்னால் வரணும்னா, ஊராம்புள்ளைன்னா பொண்டாட்டியா, பொண்டாட்டியை ஊட்டி வளர்த்தா அது வயிற்றுல இருக்கிற பிள்ளை என்ன காலத்துக்கு மேலே ஊட்டி வளர்க்குற ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தன்னால் வளருன்றது ஒரு பழமொழி வச்சுங்க. இது நிறைய பழமொழிகள் வந்து ஸ்ட என்ன ஸ்திரமான பழமொழி, நம்ம எப்பயுமே லைஃப்பில் பண்ணிட்டு இருக்கிற பழமொழி. அப்போ பொண்டாட்டி பத்து பிள்ளையா பெற்றுட்டு இருப்பாங்க, இங்கே ஒத்த பிள்ளை தான் பெற்றுட்டு இருக்காங்க, ரெண்டு பிள்ளை தான் பெற்றுட்டு இருக்காங்க. வெறும் கணக்கு பார்த்தாலும் பத்து பத்து மாதம் தான். அப்புறம் ஊட்டி வளர்க்க வேண்டியது இல்லையா அந்த ஊராம்பிள்ளைய? ஊராம்பிள்ளையா ஊட்டி வளர்த்து தாம்புள்ள தன்னால் வளரும். அது ஊராம்பிள்ளையா ஊட்டி வளர்த்தா ஊராம்பிள்ளை பக்கத்து வீடு அக்கத்து வீடு. அந்த குழந்தைங்களையும் கொஞ்சம் கவனிங்கப்பா. நீங்கள் விதவிதமாக செஞ்சு உங்கள் குழந்தைய கொடுக்குறீங்க, அந்த குழந்தைக்கு கிடைக்கும் கிடைக்காம இருக்கும். நிறையா இப்போ தான் எல்லா குழந்தைக்கும் கடை வாங்கியாவது பிள்ளைங்களை கொஞ்சம் பார்க்குறாங்க. அந்த காலத்தில் கடை வாங்குற பழக்கமே கிடையாது. கடன் வாங்குறதுன்றது மான பிரச்சனையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒன்றுத்துக்குமே வழி இல்லாத ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலையில தான் கடன் வாங்குவாங்க. கூனி குறுவாங்க. கடன் வாங்கிட்டு அந்த கடன்காரங்க கேள்வி கேட்கும்போது கூனி குறுவாங்க. அந்த மான அவமானத்துக்கு பயந்து கடன் வாங்க மாட்டாங்க. இருக்கிறதுல சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா இல்லைன்னு உட்காந்துக்குவாங்க. தீபாவளியோ பொங்கலோ எதுவுமே கையில் இருந்தால் தான் செலவழிப்பாங்க, இல்லைன்னா இல்லைன்னு இருப்பாங்க. அந்த ஒரு வாழ்க்கை எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தனால கடன் இல்லை. என்ன அவங்களுக்கு சம்பாதிக்க அந்த ஊரை விட்டு போய் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்றது இல்லை. இப்போ ஊரை விட்டு போய் சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற காசெல்லாம் விரயம் பண்ணிட்டு இருக்கோம். தேவையில்லாமல் அதிகப்படியான உடைகள் வாங்குகிறோம், சாப்பாட்டுக்கு செலவழிக்கிறோம், கண்டதை வாங்கி திங்கிறோம், விரயம் பண்ணுறோம் காசுகளை. அப்போ கடன் வாங்க ஆரம்பிக்கிறோம். நம்மளால் சேமிக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் கிடைச்சா கூட அதில் நம்ம சேமிக்க விரும்ப மாட்டோம், அதுக்கு மேலே செலவு பண்ண விரும்புகிறோம். அது எங்கேயோ மனசுக்குள்ளே வந்து ஒரு இது உட்காந்துக்குது, எல்லாரும் மாதிரியும் நீனும் வாழ்ந்து தான் பாரு அப்படின்ற அந்த ஒரு உணர்வு வேலை செய்தா அதனால அந்த வேலை பண்ணுறோம். அப்போ ஊராம்பளை ஊட்டி வளர்க்குறது. அப்போல்லாம் வந்து நீ உங்களுக்கு குழந்தை சோறுலாம் வாங்குவாங்க வீட்டில். நான் என் பாப்பாவுக்கு சோறு கொடுத்தா யாருனாலும் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம மெனக்கட்டு நம்ம ஒரு பழைய கஞ்சியை கூட குடிப்போம், நம்ம குழந்தைக்கு ஏதாவது சுடு சோறு தேவைப்படும், அதுக்காண்டி உட்காந்து ஆக்கிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் யாருக்கிட்டாவது சோறு இல்லை சோறு வீட்டில் இருக்கும், அதுக்கு அதுக்காண்டி ஒரு குழம்பு வைக்காத முடியும், கான் தான் குழம்பு தேவை. யாருனாலும் மூஞ்சி சுளிக்கவே மாட்டாங்களே குழந்தைக்குன்னா அப்படியே அடிச்சு பிடிச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைக்கு நாலு பேர்கிட்ட வாங்கி அந்த குழந்தைய ஊட்டி வா ஊட்டுவாங்க. அந்த குழந்தை நல்லா சாப்பிட்டு நல்லாயிருக்கும், வித விதமாக கிடைக்கும். ஒரே வீட்டில் இருந்த இவர் தூக்கு சட்டியை தூக்கி பார்த்து மொப்பம் பிடிப்போம், எதில் என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னு ரஜினிகாந்த் எஜமான போடுவார். அது மாதிரி ஒரே நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றது அதெல்லாம் வந்து கட்டுப்படி ஆகாது, சரியாக வராதுன்னு இப்படி குழந்தைங்களை வந்து அப்படி அவங்ககிட்ட கொஞ்சம் இவங்ககிட்ட கொஞ்சம் வாங்கி அந்த குழந்தைய வளர்த்து விடுவாங்க. நான் வந்து சொல்கிறது ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தேன்னா இது மாதிரி நம்ம சே நம்ம சமைக்கிறதெல்லாம் வந்து மற்ற குழந்தைங்களுக்கும் இந்தாப்பான்னு சார் நம்ம குழந்தைய மட்டுக்குமே கொடுத்து கொடுத்து அது சுயநலமாக வளர்க்கக்கூடாது. அந்த குழந்தையும் கெட்டு போயிடும். நம்ம நமக்கு கொடுக்க நம்ம நம்ம வீட்டு பொருள் நமக்கு மட்டும்தான்ற அந்த சிந்தனை அந்த குழந்தைகிட்ட வளரும்.
பக்கத்தில் இருக்கிற குழந்தை பார்த்து ஏங்கி போயிடும். அதுக்காக தான் அந்த குழந்தைக்கு ஊட்டும்போது மற்ற குழந்தைங்களுக்கு ரெண்டு வாய் ஊட்டி விடுறது. அதான் ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தன்னால் மற்றவங்களுக்கு ஊட்டுருவோம். அது திங்கிறத பார்க்கும்போது எப்பயுமே கூட்டமாக சாப்பிட்றத விரும்புங்க குழந்தைங்க. தட்டில் ஆள் ஆளுக்கு வச்சு மொத்தமாக உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னா ஒழுங்காக சாப்பிடுங்க. நம்மளே ஊட்டிக்கிட்டு தான் மூஞ்சி திருப்புங்க. அதே மாதிரி நம்ம ஊட்டும்போது வேற ஒரு குழந்தைக்கு ஊட்டும்போது அது நமக்கு நம்மளும் சாப்பிடணுன்ற அந்த ஒரு உணர்வு வரும். ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன அம்மா அவங்களுக்கு ஊட்டுது அப்படின்றதுனாலயோ இல்லை சேர்ந்து சாப்பிட்றோன்ற நல்ல எண்ணத்தினாலேயோ எதுனாலேயோ நம்ம குழந்தையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ஊரை விட்டு குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி நம்ம குழந்தைக்கு மற்றவங்க ஊட்டுவாங்க மாற்றி மாற்றி. அது ஒரு மாதிரி. அதுதான் ஊராம் குழந்தைய ஊட்டி வளர்த்தா தன் குழந்தை தன்னால் வளரும் அப்படிங்கிறது. அது பின்னாடி ஒரு பெரிய இது. இவ்வளோ தான் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் மற்ற குழந்தைக்கும் கொடுத்து சாப்பிடணும். அதே மாதிரி உங்கள் குழந்தைக்கும் மற்றவங்க கொடுப்பாங்க. ஏன்னா அது பொதுவான பழமொழி ஆயிரத்தில் அப்போ எல்லாருமே அதை கடைப்பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, எல்லா குழந்தைக்கும் வெரைட்டி வெரைட்டியாக கிடச்சிட்டே இருக்கும். எந்த குழந்தையும் பட்னியும் கிடக்காது. அதுக்காக உள்ளது. என்றைக்குமே பழமொழிக்குள்ளே போய் அர்த்தம் கண்டுபிடிங்க. அது தமிழறிஞர்கள்லாம் பழமொழி சொல்லலைங்க. எல்லாம் ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய மக்கள் இல்லை சாமானிய மக்கள், இயல்பாக தன்னோட வாழ்க்கையோட ஒன்றி ஒன்று தான். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்னா, சட்டி வெறும் ஒரு சா சோத்து சட்டியில் சாப்பாடு இருந்தால் தான் கரண்டியில் எடுத்தால் வரும். அது சட்டியில் ஒன்றுமே இல்லைன்னா கரண்டியில் எதை எடுப்பீங்க? அதுதான் அகப்பைன்றது கரண்டி தான். இங்கே உடனே சஷ்டியில் வேறதாக இருந்தால் தான் கரு கருவில் கரு வரும்னு சொல்கிறது அதெல்லாம் தப்பானது. அது கிட்டத்தட்ட ஒரு மதத்துக்காக எழுதப்பட்ட பழமொழி மாதிரி ஆகுறாங்க கடைசியில். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்னா அது எல்லாத்துக்கும் உலக மக்களுக்கே பொதுவானது. நீங்கள் அதை கொண்டு போய் சஷ்டி அகப்பைன்னு கருப்பைன்னு சொல்லிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ம ஒரு மதத்துக்குரியதை மாறிடுது. எப்பயுமே பழமொழி வந்து பொதுத்தன்மையோட தான் கவனிக்கணும். இந்த மாதிரி எல்லாமே எளிய மக்கள்கிட்ட சர்வசாரமாக வர்றது. யாரோ ஒரு புண்ணியவதி இல்லை புண்ணியவானன் வந்து யதார்த்தமாக பேசி வைக்கிறது அப்படியே பரவலாயிருது. அதுக்குள்ளே போய் வேற ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு இதுதான் அது அப்படின்னு சொல்லிக்கிருந்தா அவ்வளோக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அறிஞர்கள் அறிஞர்கள் என்ன சொன்னாலும் நம்மளால் நமக்கு புரியாமே தான் ஒரு காலம் இருந்துச்சுங்க. அதனால தான் கலைஞர் அவர்கள்லாம் முத்தமிழ் அறிஞர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தமிழ் பற்றி நல்லா தெரிஞ்சுல நம்ம நம்ம சிரிச்சிரோம்ல, நம்மளும் ஆமாஞ்சாமி அப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு நம்ம தாத்தா காலத்துலேயும் நம்ம அப்பா காலத்துலையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவர் நல்லா பேசுவாருங்க, சூப்பராக பேசுவார் அப்படின்னு. நம்மளுக்கு தமிழ் நல்லா தெரிஞ்சுன்னா என்ன அப்படின்னு கேட்போம்ல. அது மாதிரி தாங்க எல்லா மக்களும் பாமர மக்களாக இருந்தாங்க. அவங்க சொன்ன பழமொழிகள் தான் எல்லாமே. அது யதார்த்தமாக நேரடி பழமொழி, எதுலேயுமே உள்ளே போய் தே திருக்குறள் மாதிரி தேட முடியாது. திருக்குறளில் தான் நமக்கு அதுக்குள்ளே போய் அர்த்தம் கண்டுபிடிக்க, அந்த திருக்குறளுக்கு டக்குன்னு நம்மளால் அர்த்தமே கண்டுபிடிக்க முடியாது. போய் நம்ம அந்த யாராவது எழுதி வச்சுருக்காங்களா பார்த்துன்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு திருக்குறள் மட்டும்தான் அப்படியே படித்த உடனே அகல முத அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு எப்படின்னா படித்த உடனே நமக்கு, ஏன்னா அது மனப்பாடம் ஆகிப்போச்சு. முதல் திருக்குறளில் முதல் குறள் அப்படின்றனால ஈஸியாக மனப்பாடம் ஆகிப்போச்சு. அது படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த நமக்கு ஈஸியாக புரியும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த மாதிரி எல்லா திருக்குறளும் நம்ம சில திருக்குறளை வாசிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும், அர்த்தம் கண்டு சுத்தமாக நமக்கு புரியாது. அப்புறம் போய் நமக்கு அந்த அறிஞர் பொருளாக அதை அதை பார்த்துட்டு தான் நமக்கு புரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்குது. அதனால பழமொழியை தயவுசெய்து நீங்கள் தமிழ்லாம் படிச்சோங்கோ அப்படின்றதுக்காண்டி பழமொழியை போட்டு உழப்பாதீங்க. நீங்களாம் ஒரு புது அர்த்தம் பண்ணாதீங்க. இப்படி உங்களை மாதிரி ஆளுகளால் தான் உண்மைத்தனம் மாறி பொய் வந்து திணிக்கப்படுகிறது. நிறைய விஷயங்கள்ல வந்து படித்தவன்ற பேரில் வந்து தேவையில்லாத விஷயங்களை திணிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்படி தான் ஜோசியம் உருப்படாமல் போச்சு. கண்டதை பேசி பேசி ஆன்மீகம் உருப்படாமல் போச்சு. ஆன்மீகம்னா என்னன்னே புரியாமல் நம்ம ஒரு வாழ்க்கை வந்துட்டுருக்கோம். சரி, சொல்லணும்னு தோணுச்சு. அவர் யாராவது கொஞ்சம் கட்டி வச்சு மரியாதை பண்ணுங்க. கேப்பில் நான் இன்னொரு பிட்டை போட்டு போயிடுறேனுங்க. அவருக்கு கொஞ்சம் இந்த இங்கெல்லாம் கொஞ்சம் முடியலைங்க. இது இதுக்கு பேர் வந்து அது என்ன சொல்கிறது, ஐயோ என்னமோ ஒன்று சொல்லுவாங்களேங்க, பாடி வரமாட்டேங்குது, பாடி ஷேமிங். நான் பாடி ஷேமிங்லாம் பண்ணலைங்க. இங்கே முடி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா புதனோட ஆதிக்கம் நிறையா இருக்கும், அறிவு நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய ஆராய்ச்சியில் நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இள வயசில் வழுக்க மண்டை அவங்களுக்கு வந்து மனைவி மேலே அதிகமான பிரியம் இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. என்னோடய ஆராய்ச்சியின் முடிவில் வந்து இங்கே முடி எவ்வளோக்கு கம்மியாக இருக்கோ, எவ்வளோக்கு சீட்டு வாங்காத முடி, அவ்வளோக்கு அவங்களுக்கு பெண்கள் மேலே காம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. எவ்வளோ வயசானாலும், அதாவது இள வயதிலே முடி கொட்டிடுது அவங்க காலம். அதுக்கு என்ன ரீசனாக இருக்குன்னு நான் யோசிக்கிறேன். அவங்களுக்கு ஃபஸ்ட்லேயே சீக்கிரத்துலேயே வழுக்க வந்துட்டதுனால பெண்கள் எப்பயுமே ஆண்களோட முடி மேலே தான் ஒரு அவங்க அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரு ஆணை பார்க்கும்போது முகத்தை தானே பார்க்குறாங்க. அப்போ அந்த ஹேர் ஸ்டைல் தான், அந்த முடி நல்லா நிறையா முடி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்படி டொப்புனுங்களுக்குள்ள ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா எடுத்த உடனே சிரிப்பும் பரிதாப உணர்வும் தான் வரும். ஒரு தலையில் ஹேர்லெஸ் ஹேர்லெஸ் கரெக்டு தானே, ஹேர் லாஸ்ன்னு சொல்லலாம், ஹேர்லெஸ்ன்னு சொல்லலாம். அவங்கள பார்த்தா பெண்களுக்கு வந்து பரிதாப உணர்வும் சிரிப்பும் வரும். ஆனால் அதை வெளிப்படுத்திக்கிற மாட்டாங்க. பளிச்சுன்னு அதுதான் மண்டைக்குள்ளே ஏறும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அது இவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. லவ் வராது பெண்களுக்கு. அந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது லவ் வரவே வராதுன்னு வச்சுக்கோங்க. வரும் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன், பரிதாபம் தான் வரும். அந்த பரிதாபத்தை வேணால் காதல்னு எடுத்துக்கலாம். அப்போ வந்து அவங்க இந்த மாதிரியான ஒரு லைட்டாக அந்த ஒரு அவமான உணர்வு மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். பெண்கள் நம்மளை பார்க்கும்போது அந்த பார்வையில் கண்டுபிடிச்சிருவாங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்கன்றது. பட்டக்குன்னு பார்வையை திருப்பிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று அது அந்த அதனாலேயே அவங்களுக்குள்ள ஒரு வேகம் இருக்கும். நார்மலாக ஆண்கள் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வாழணும்டா, ஒரே ஒரு ஒரு லவ் பண்ணால் ஃபெயிலியர் ஆனால் பரவாயில்ல, அடுத்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி வாழ்க்கையில் ஒரு ரெண்டு பெண்களை தான் சந்திக்கணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதுக்கு மேலே வேண்டாம், நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு. இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஒரு மனசை மனசில் வந்த ஒரு ஏதோ பாதிப்பு வந்துடுது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க. பெண்கள் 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 பெண்கள்னு அவங்க மேலே பைத்தியமாக இருப்பாங்க. வெளியில் பக்திமானாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிடுவாங்க, அறிவாளியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்களுக்கு என்ன வருதோ. இப்போ எனக்கு நிறையா புத்தகம் படிக்க தெரியும், அறிவாக பேச தெரியும்னா நான் அதை காட்டிகிட்டே இருப்பேன். ஆனால் என் மனசுக்குள்ளே காம சிந்தனை அதிகமாக இருக்கும் பெண்கள் மேலே. அதே மாதிரி என்ன சொல்கிறது, பக்தி. என்கிட்ட ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. வேறு வழி இல்லைன்னா நான் பக்தியை தான் காட்டுவேன். நான் ரொம்ப கோயில் குளம்னு போவேன். டெய்லி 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 நிறையா சாமிக்கு படத்துக்கு பூஜை போட்டு சாமி பாட்டெலாம் போட்டு அப்படியே பக்தியில் திளைப்பேன். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று காட்டுவாங்க. இந்த பிட்டு போட்டு விடன்னு ரொம்ப நாள் எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு இவர் பார்க்கவும் தோணிருச்சு. இவரோட இந்த தமிழ் வெறிக்கு பின்னாடியும் நிச்சயமாக ஏதோ ஒன்று இருக்கும், ஒரு வழி இருக்கும். வலின்னா குண்டலி, சரிங்களா? வாழ்க வளமுடன்.